Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, Vinayagar Chaturthi இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வீட்டில் எங்கு விநாயகர் சிலையை வைக்க வேண்டும், எந்த இடம் அதிர்ஷ்டம் தரும் இடம் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் நன்றியின் கடவுள். இவர் விக்னஹர்த்தா என அழைக்கப்படுகிறார். பெருமாள் தனது பக்தர்களுக்கு செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் வழங்குகிறார். விநாயக பெருமானின் பக்தர்கள் தங்கள் வீடுகளில் அவரது சிலையை நிறுவுவது வழக்கம். ஆனால் விநாயகர் சிலையை எங்கு வைப்பது என்று பலருக்குமே தெரிவதில்லை. விநாயக பெருமானை சரியான இடத்தில் வைத்து வழிபடுவது உங்கள் வாழ்வில் அமைதியையும் வளத்தையும் தரும். இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் எந்த இடத்தில் விநாயக பெருமானை வைத்து வழிபடலாம் என்பதைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் அதிக செல்வம், மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்க விரும்பினால் வெள்ளை விநாயகர் சிலையை வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். வெள்ளை விநாயகருக்கு ஸ்வேத கணபதி என பெயர். வெள்ளை விநாயகர் சிலையை வீட்டில் வைத்திருப்பது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். விநாயகர் சிலையை உங்கள் வீட்டிற்கு வெளியே கடவுளின் முதுகை எதிர்கொள்ளும் வகையில் வைக்கவும். விநாயகர் சிலையை வீட்டின் கிழக்கு அல்லது மேற்கு திசையில் எளிதில் தெரியும் வகையில் வைக்கலாம். இப்படி வைத்தால் உங்களுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் உண்டாகும். வீட்டின் தெற்கு திசையில் விநாயகர் சிலையை வைக்காதீர்கள். விநாயகர் சிலையை கழிப்பறைக்கு அருகில் அல்லது குளியல் அறையுடன் இணைக்கப்பட்ட சுவருக்கு அருகில் வைக்கக்கூடாது. ஏனெனில் குளியலறையிலிருந்து வெளிப்படும் எதிர்மறை ஆற்றல்கள் பூஜை அறையின் நேர்மறையான சூழ்நிலையை மோசமாக பாதிக்கும். சிலையை ஒருபோதும் வீட்டில் படிக்கட்டுகளுக்கு அடியில் வைக்கக்கூடாது. ஏனென்றால் மக்கள் படிக்கட்டுகளில் ஏறிச் செல்கிறார்கள். மக்கள் தலையில் மிதிப்பது யாருக்கும் பிடிக்காது. கடவுளை மிதிப்பதும் நல்லதல்ல. பின்னர் சிலையை படுக்கை அறையில் வைக்கலாமா? படுக்கை அறையில் விநாயகர் சிலை வைப்பது நல்லதல்ல. ஆனால் வேறு வழியில்லை என்றால் அறையின் வடகிழக்கு மூலையில் சிலைகளை வைத்து தூங்கும்போது அதில் வைக்கப்பட்டுள்ள சிலைகளை நோக்கி உங்கள் கால்களை நீட்டக்கூடாது மூலையில். அடுத்ததாக எந்த மாதிரியான விநாயகர் சிலையை வீட்டில் வைக்கலாம் என்றால், மா, சந்தனம் மற்றும் வேப்ப மரத்தால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அவற்றை வாசலில் வைப்பது நேர்மறை ஆற்றலையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கிறது. உங்கள் வீட்டில் ஸ்படிக விநாயகரை வைத்திருப்பது அனைத்து வாஸ்து தோஷங்களையும் நீக்கும். பொதுவாக ஸ்படிக விநாயகர் சிலை மிகவும் விலை உயர்ந்தது. ஆனால் இந்த விநாயகர் சிலையை வைத்திருப்பது உங்கள் வாழ்க்கையை உடனடியாக மாற்றிவிடும். மஞ்சளால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை வாஸ்துப்படி உங்கள் வாழ்க்கையை சிக்கலற்றதாக மாற்றும். உங்கள் வீட்டில் இந்த சிலை இருப்பது மிகவும் புண்ணியமாகும். அடுத்ததாக விநாயகர் சிலையை சொந்தமாக செய்து வழிபடலாமா என்ற கேள்வி பலருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட சிலையை வழிபட்டால் உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். ஆனால் ஜாக்கிரதை, சிலை செய்யும் போது அசுத்தமான பொருட்களை பயன்படுத்த வேண்டாம். இது எதிர்மறையான விளைவை கொண்டுள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.